Thendrale Mella Pesu சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த லீலாவதி வேணும்னே பிளான் பண்ணி நம்ம இளமதி குடித்த தண்ணியில் போதை ஏறுற மாதிரி ஏதோ ஒரு பவுடரை கலந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தெரியாமல் குடித்த இளமதிக்கு இப்போ போதை தலைக்கு ஏறி இளவ நம்ம பரமங்கிட்டேயே போய் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இளமதி. ஸோ இளமதியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட நம்ம பரம இதே நிலைமையில வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போனால் பிரச்சனை ஆகிடும், அதனால் போதை தெளிகிற வரைக்கும் நம்ம ஆட்டோவிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல போய் ஆட்டோவை நிப்பாட்டிடுறாப்புல. நைட் டைமும் ஆயிடுது. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு பேனரை கிழிச்சு தன்னோட ஆட்டோவுக்கு டெண்டு மாதிரி போட்டுறாப்புல. அதுக்கப்புறம் இளமதி எனக்கு பசிக்குது அப்படின்னு சொன்ன உடனே போய் சாப்பாடெலாம் வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல நம்ம பரம. அது மட்டும் இல்லாமல் இளமதி பரம மடியிலேயே படுத்து தூங்கிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நைட்டு ஃபுல்லாக அங்கேயே இருக்க போகிறாங்க. காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் தான் பரமனும் எழுந்திரிச்சு பார்க்க போகிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.